காசாவின் இஸ்ரேல் தாக்குதல் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை இருபத்தொன்பதாயிரத்தை கடந்துள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி போர் துவங்கியது முதல் இஸ்ரேல் தாக்குதலால் இதுவரை இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி ஆறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் அறுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் அக்டோபர் ஏழு முதல் நூற்றி முப்பத்தி இரண்டு பாலஸ்தீன ஊடகவியலாளர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தால் கொல்லப்பட்டுள்ளனர். யுக்ரைன் ரஷ்யா போர் துவங்கி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் மேற்கத்திய தலைவர்கள் யுக்ரைன் சென்றடைந்தனர். தலைநகர் கீவில் இத்தாலி மற்றும் கனடா நாட்டு பிரதமர்கள் யுக்ரைனுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டனர். சமீப காலமாக போர்க்களத்தில் யுக்ரைன் பின்னடைவை சந்தித்து வரும் நிலையில் ஆயுதங்கள் மற்றும் வீரர்களுக்கு பற்றாக்குறை அதிகரித்து வருகிறது. இப்போரில் யுக்ரைனுடன் துணை நிற்கும் ஆர்வத்தை மேற்கு நாடுகள் இழப்பதை போன்ற தோற்றம் உருவான நிலையில் இத்தாலியின் பிரதமர் மெலோனி மற்றும் கனடா பிரதமர் ட்ரூடோ ஆகியோர் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லென் மற்றும் பெல்ஜியம் பிரதமர் அலெக்சாண்டர் டி குரூ ஆகியோருடன் கீவ் சென்றடைந்தனர். அதன் பிறகு பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. காசா போரை கையாளும் விதம் மற்றும் அதனால் அண்டை அரபு நாடுகளுடனான உறவுகளில் ஏற்பட்ட தாக்கம் ஆகியவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது அரசாங்கத்திற்கு எதிராக இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டக்காரர்களை கலைக்க காவல்துறையினர் தண்ணீரை பீய்ச்சி அடித்தனர். மேலும் பதினெட்டு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.